வணக்கம் <laughs> வணக்கம் <laughs> தேச விடுதலைக்காக தனது சொத்துக்களை எல்லாம் தியாகம் செய்த சுதந்திர போராட்ட தியாகி பவு சிதம்பரப்பிள்ளையுடைய நூற்றி ஐம்பத்தி நாலாவது பிறந்தநாள் என்று இன்று அவர் நிறைவே போட்டுகின்ற வகையிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் அனைவரும் மாவட்ட கழகத்தின் சார்பாக மாநகர் முழுக்கும் திருநெல்வேலி மாவட்டம் முழுக்கும் இருக்க தோழர்கள் எல்லோரும் வந்து மலர் மாலை அவருடைய மு சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினோம் தேசத்துக்காக தனது சொத்தை இழந்தவர் மாவு சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தேசத்தின் சொத்தை தனதாக்கி கொண்டவர்கள் எல்லாம் நாட்டில் நிறைய இருக்கிறார்கள் தேச நலனை தொடர்ந்து தேச நலனே முக்கியம் என்று வாழ்நாள் முழுவதும் அதனுடைய வா வாழ்கின்ற நாளில் பழகும் துயர்களுக்கு ஆளாகி நாட்டு சுதந்திரத்துக்காக நாட்டு விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் தன் குடும்பம் பெரிதென்று நினைக்கவில்லை தனது சொத்து பெரிதென்று நினைக்கவில்லை இந்த நாடு நாட்டு மக்கள் பெரிதென்று நினைத்து வாழ்ந்து இந்த தேச விடுதலை அந்த தேசம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவர் பவுசி அவர்கள் அவருடைய நாளில் அவருடைய பிறந்த நாளில் நாமெல்லாம் எல்லாம் அவரை இன்று நினைவு அந்த தேச விடுதலைக்காக பாடுபட்ட தியாகிகளுடைய தியாகம் போற்றப்பட வேண்டும் வருங்கால சந்ததிக்கு அந்த தியாகங்கள் தெரியப்படுத்த வேண்டும் அந்த தியாகிகளின் தியாகங்கள் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு அம்மா புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதல்வராக பொழுது இந்த மணிமண்டபத்தை கட்டி இந்த தேச விடுதலை போராட்ட வீரருடைய தியாகத்தை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தினார்கள் ஆனால் அந்த பாவு சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய இந்த மணிமண்டபத்தில் முன்னாள் முதல்வர் என்று நாங்கள் கொடுக்கிறோம் இவர்கள் இவை தேர்தலுக்காக தேசத்துக்காக தியாகம் பண்ணவர்கள் தேசத்தின் சொல் கொண்டவர் அல்ல ஆனால் இந்த இடத்துல வந்து மணிமண்டபத்தில் வந்து பா உசி படம் எல்லாம் படம் என்றால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏற்கனவே வந்து இந்த படத்தை உருவாக்கி இந்த மக்களுக்காக அதை எடுத்து சொன்னவர்கள் அவர்கள் படமும் கண்டிப்பாக வைக்கப்பட வேண்டும் அது அல்லாது கருணாநிதி படமோ அல்லது ஸ்டாலின் படமோ மாட்டப்பட்டால் கண்டிப்பாக புரட்சி தலைவி அம்மா படம் மாட்டப்பட வேண்டும் இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திப்பார்கள் என்று சொல்லி இந்த நாளில் வந்து மாவுசி அவர்களுடைய நினைவை போற்றுவோம் என்று சொல்லி நன்றி கூறுகிறேன் நன்றி வணக்கம்